வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டால்தான் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சேலம் உருக்காலை உள்ளிட்ட தென்னிந்தியாவில் உள்ள மூன்று உருக்காலைகள் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி தெரிவித்துள்ளார். படைப்பாற்றல் துறையின் முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ரத்த தானம் செய்ய அனைவரும் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆசிய இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் ஏழு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டால்தான் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இந்திய காவல்பணி பயிற்சி அதிகாரிகளிடையே கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். சிறந்த நிர்வாகத்திற்கு அடித்தளமாக சட்டம் ஒழுங்கு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்களின் உரிமைகளை பாதுகாப்பது, சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவது போன்றவற்றை உறுதி செய்வதில் காவல்துறை அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். சேலம் உருக்காலை உள்ளிட்ட தென்னிந்தியாவில் உள்ள மூன்று உருக்காலைகள் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி கூறியுள்ளார். இன்று சேலம் உருக்கு ஆலையில் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். சேலம், விசாகப்பட்டினம் மற்றும் கர்நாடகாவில் உள்ள விஸ்வேஸ்வரய்யா உருக்காலைகளை விரிவாக்கம் செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் விரைவில் புதுதில்லியில் நடைபெறவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அங்கன்வாடி பணியாளர்கள் அனைவரும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணைக்கப்பட உள்ளதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி கூறியுள்ளார். ராஞ்சியில் நடைபெற்ற தேசிய ஊட்டச்சத்து மாத நிறைவு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மகளிர் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக மத்திய பட்ஜெட்டில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். மகளிர் தலைமையிலான மேம்பாட்டிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார். படைப்பாற்றல் துறையின் முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தனியார் பண்பலை வானொலி நிலையம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். சமுதாயத்தில் வானொலி ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை கொண்டு வருவதை உணர்ந்து அதற்கு உரிய அங்கீகாரத்தை பிரதமர் வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாகத்தான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு புதிதாக நூறு பண்பலை வானொலி நிலையங்களை தொடங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதும் இருநூற்று முப்பத்து நான்கு நகரங்களில் இந்த பண்பலை ஒலிபரப்பு தொடங்கப்பட உள்ளதாக திரு எல் முருகன் தெரிவித்தார்.
ரத்த தானம் செய்ய அனைவரும் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய தன்னார்வ ரத்த தான தினம் நாளை கடைபிடிக்கப்படுவதையொட்டி வெளியிட்டுள்ள செய்தியில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். தமிழகத்தில் நூற்றி ஏழு அரசு மற்றும் இருநூற்று நாற்பத்தி ஏழு தனியார் ரத்த மையங்கள் செயல்பாட்டில் உள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். ரத்த தானம் செய்பவர்களுக்கு அரசு சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டு புத்தகங்கள் வழங்கப்படுவதாகவும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுகவில் வாரிசு அரசியல் தொடர்வதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவைச் சேர்ந்த மூத்த அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை என்று கூறினார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையாக நிறைவடையவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களைக் காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் ஆறாம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபேட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் திருவாரூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும், மூன்றாம் தேதி அன்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று ஆய்வு மேற்கொண்டார். நெல்லை மாநகராட்சியின் மன்றக் கூட்டம் மேயர் திரு ராமகிருஷ்ணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் புத்தக திருவிழா தொடர்பான விழிப்புணர்வு வாகன சேவையை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி அழகுமீனா வலியுறுத்தியுள்ளார். தேனி மாவட்டத்தில் பனிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி ஷஜீவனா இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ரஜத் சதுர்வேதி எச்சரித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் ஏழு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. சீன தைப்பேயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்டோருக்கான கலப்பு குழு பிரிவிலும் ஆடவர் குழு பிரிவிலும் மகளிர் குழு பிரிவிலும் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கணேஷும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவ்னீத்தும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் பிரித்திகாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவுகளில் தியானேஸ்வரி மற்றும் பார்கவி பென்னும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷர்வாரியும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான கலப்பு குழு பிரிவுகளில் இந்தியா நான்கு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பிரமோத் லக்ஷிதா பிஷ்னாய் இணை இப்பதக்கத்தை கைப்பற்றியது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம், மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இறுதியாட்டம் தற்போது பூட்டானில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் பங்களாதேஷ் இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஆறு ரன் எடுத்துள்ளது. கான்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எண்பத்து ஐந்து ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் இருநூற்று முப்பத்து மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. சென்னையில் இன்று தொடங்கிய ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆட்டநேர இறுதியில் விக்கெட் இழப்பின்றி நூற்று மூன்று ரன் எடுத்துள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலியா இருநூற்று தொன்னூற்று மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டால்தான் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சேலம் உருக்காலை உள்ளிட்ட தென்னிந்தியாவில் உள்ள மூன்று உருக்காலைகள் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி தெரிவித்துள்ளார். படைப்பாற்றல் துறையின் முனையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ரத்த தானம் செய்ய அனைவரும் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆசிய இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் ஏழு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.